ஈடில்லா வெற்றி தன்னை பெற்றுத் தர வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பானை சின்னத்தில் வாக்கினை கோரி நமது வெற்றி வேட்பாளர் தொல் திருமாவளவன் அவர்களும் மற்றும் நமது அமைச்சர் சிவசங்கர் அவர்களும் இதோ வருகை தந்து விட்டார்.
ராஜிமா கொஞ்சம் கொடுப்பா, குடிச்சிட்டு வாங்க. குடிக்கிறோம் கொஞ்சம் குடி.
பானை சின்னத்திற்கு வாக்கு கோரி கொண்டிருக்கின்றார். அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, ஆங்காங்கே இருக்கின்ற வாக்காளர் பெருங்குடி மக்கள் அனைவரும் உங்கள் நல்லாதரவை தந்து வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில்
ஏ 5 நிமிஷம் கழிச்சு என்ன பண்ண?
வாக்கினை பானை சின்னத்திலே வாக்களித்து
டேய் தம்பி டேய்,
சிறப்பான வரவேற்பு வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து பானை சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்களிடையே வந்து கொண்டிருக்கிறோம். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள். பானை, பானை, பானை. வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை.
நான் ஜூமா நான் நிக்க சொல்லுவேன்.
பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள்.
அந்த கார் முன்னாடி போயிட்டு நிக்க சொல்லுங்க.
பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த கார் முன்னாடி வருது பாருங்க.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சி நல்லாட்சி தொடர பானை சின்னத்திலே வாக்களிங்கள் என்று கேட்டு அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் இல்லங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வீடுகளிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இனோவா நான் கொஞ்சம் முன்னால போனாங்க, பணம் எடுக்கிறதுக்கு டிஸ்டர்பா இருக்கலாம். இனோவா கொஞ்சம் முன்னாடி போயிடுங்க. ஆள் போறாங்க. வாக்காளர் பெரியவர்களே, தாய்மார்கள், பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரிடுங்கள் என்று கேட்டு இதோ உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் உங்கள் வீடுகளிலே வந்துவிட்டார்.
வருகை தந்து தற்போது பானை சின்னத்திற்கு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்.
உங்கள் இல்லங்களை நாடி வந்துவிட்டார். உங்களை தேடி வந்துவிட்டார்.
அருமை தாய்மார்களே, பெரியோர்களே, வருகின்ற 19ஆம் தேதி நடக்க இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்தமாக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்துவிட்டார். பானை, பானை, பானை. முத்திரிடுங்கள். இளம் தலைவர் ராகுல்காந்தியின் கரத்தை வலுப்படுத்த நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை.
பானை சின்னத்தில் வாக்களித்து நம் தளபதியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் திருமாவளவன் அவர்களுக்கு ஈடில்லா வெற்றியை ஈட்டித் தர வேண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்துவிட்டார். உங்களை தேடி வந்துவிட்டார். உங்கள் இல்லங்களை நாடி வந்துவிட்டார். பானை சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்துவிட்டார்.
ஈடில்லா வெற்றியினை பானை சின்னம், பானை சின்னம், வெற்றியின் சின்னம், பானை சின்னம், விடுதலை தருகின்ற சின்னம், பானை சின்னம், விவசாயிகளின் சின்னம், பானை சின்னம்.
உள்ள உள்ள போங்க, நேரம் போங்க, நேரா உள்ள போங்க.
ஏன் இப்படி அடிக்கிறாப்புல? இவ்வளோ இதுவாக அடிக்கிறாப்புல.
நமது சின்னம், நமது சின்னம்
அங்க பாருப்பா, அங்க பாருப்பா.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம். வேகமா போங்க.
ஏய் சரவணா, சரவணா. கோல்டன் எங்கடா மயில்றா? எங்கடா மயில்றா? எங்க
அப்படியே வண்டியை சுத்தி வந்துருங்க.
அங்க இருக்கிறாங்களா?
கர்ணகோணம் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், இடதுசாரி கட்சிகள் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த கிளைக்கழக பொறுப்பாளர்களே, என் உயிரில் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. உங்களின் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் பல கிராமங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது. 40 ஊராட்சிகளுக்கு செல்ல வேண்டும். ஆகவே உங்களுடைய அன்பார்ந்த சிறப்பான எழுச்சி மிகுந்த வரவேற்புக்கு நன்றி, நன்றி, நன்றி.
அங்க கூட அங்க கூட
நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், திமுக ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்டுகளின் ஆதரவு பெற்ற சின்னம், அதிமுக ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம், தென்னகோண மக்களின் சின்னம், தென்னகோண மக்களின் சின்னம், தென்னகோண மக்களின் சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம்.
சும்மா அந்த கிரௌடு சொன்னவனே சைசனா சொன்னாப்போ சொன்னாப்போ இது என்ன கேட்டுல என்ன பெண்ணகோணம், பெண்ணகோணம்.
நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தென்னகோண மக்களின் சின்னம், தென்னகோண மக்களின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். வேகமா போங்க தம்பி. கடுமையான வெயில், இன்னும் நிறைய ஊருக்கு போகணும். கல்லூரி அந்த 10 மணி வரைக்கும் காத்துட்டு இருக்கிறாங்க.
Left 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 இருக்கு லெஃப்ட். அண்ணா ஸ்ட்ரைட்டா லெஃப்டா? Left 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 left.
Left left.
டைசனா left சொல்றாங்க, கேக்குதா இல்லையா?
இன்னொரு நாளைக்கு வந்து பாருங்க. நிறைய இடங்களும் சர்ச்சுக்கு போக முடியல. 50 ஊராட்சி போகணும். இன்னொரு நாளைக்கு வரேன். Right right right. இல்லைங்க, எங்கேயுமே போகல. நம்ம இன்னும் 50 ஊராட்சி போகணுங்க, புரிஞ்சுங்க. இன்னும் 50 ஊராட்சி போகணும். பானை பானை. இளம் தலைமுறையினரின் சின்னம், இளம் தலைமுறையினரின் சின்னம், கிறிஸ்தவ பெருங்குடி மக்களின் சின்னம், இஸ்லாமிய பெருங்குடி மக்களின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், தென்னங்கோண மக்களின் சின்னம், தென்னங்கோண மக்களின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம்.
ஒல்லே ஏய் சொல்லுங்க.
அப்படியே
வந்துட்டீங்களா? இந்தாங்க இந்தாங்க. என்னதான் பார்த்துட்டு சொல்றீங்க?
அப்படியே தள்ளி பெண்கள் கொஞ்சம் முன்னாடி போப்பா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போப்பா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போ.
அவருக்கு ஃபோன் பண்ணி பேசுனீங்களா? திருவிட்டா எங்க இருக்காரு?
அந்த விறகு கட்ட இருப்பா இருப்பா, ஏ இருப்பா இருப்பா. பெண்கள் பெண்கள் அந்த பூரண கும்ப வரவேற்பு தள்ளி நில்லுங்க. வாங்க வாங்க. பெண்களின் சின்னம், தாய்மார்களுக்கு 50% இடஒதுக்கீடு கொடுக்கும் சின்னம், தாய்மார்களின் உரிமைகளை பாதுகாக்கும் சின்னம், மகளிர் உரிமை தொகையை தரும் சின்னம், மகளிர் உரிமை தொகையை வழங்கும் சின்னம், பெண்களுக்கு இலவசமான பயண சீட்டை வழங்கும் சின்னம், இலவச கட்டணமில்லாத பயணத்தை அனுமதிக்கும் சின்னம், பெண்களை பாதுகாக்கும் சின்னம், உரிமை தொகை வழங்கும் சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், தமிழக முதல்வரின் ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம், தென்னங்கோண மக்களின் சின்னம், தென்னங்குள மக்களின் சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். ஆளும் இடத்து பூரண கும்ப வரவேற்பு தந்த அன்புள்ளம் கொண்ட தாய்மார்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
பையனா பொண்ணா? அறிவு அமுதன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். அறிவு அமுதன். வாங்கி வாங்கி வாங்கி. நமது சின்னம், நமது சின்னம். அது என்ன பண்ணா?
உட்காரு ராஜ்குமார் உட்கார். கரண்ட் பா மேலே கரண்ட்.
பேரறிவாளன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். பேரறிவாளன். பேர் வச்சாச்சா? ஐயாவா? தயாநிதியா? ரைட்டு. தயாநிதியின் சின்னம், பெண்ணகோண மக்களின் சின்னம். நமது சின்னம், நமது சின்னம். அன்பார்ந்த பெண்ணகோண மக்கள், பெண்ணகோணம் கிராமத்தை சார்ந்த வாக்காளர் பெருமக்களே, அப்படின்னு எங்கப்பா? எங்கப்பா? எது தெரு தெருவா போனா எப்படிப்பா ஊராட்சி? நிறுத்துப்பா. யார் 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 ஒரு பாயிண்ட் தானே பேசணும். ஒரு ஊர்ல ஒரு பாயிண்ட் சொல்றத கேளியா. 50 ஊராட்சி நான் போகணுங்கிறேன். தினந்தோறும் லேட்டா போகுது. தினந்தோறும் 3 ஊராட்சி ஊருக்கு வந்தாருன்னா போதும் அப்படின்னு சொல்லணும்னு சொன்னதுதான். நீங்களே இப்படி கட்டாயப்படுத்த இன்னும் 40 ஊராட்சி போகணும் சொல்றீங்க. தயவுசெய்து தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு நிமிஷம் இல்லைங்க, ஒரு நிமிஷம் இல்லைங்க. வண்டி இந்த அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் கனி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம். தமிழ் கனி.